கிளிநொச்சி மாவட்டத்தில் இரண்டாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட நிலப்பரப்பில் நிலக்கடலை செய்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. திருவையாறு, செல்வா நகர், கண்டாவளை பிரதேசம் ஆகிய இடங்களில் நிலக்கடலை செய்கை ஜீவனோபாயமாக முன்னெடுக்கப்படுகின்றது. தற்போது அறுவடை காலம் ஆரம்பித்து அதிகளவிலான நிலக்கடலை அறுவடை இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் நிலக்கடலைக்கு உரிய நிர்ணய விலை இன்மையால் செய்கையாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். நிலக்கடலை செய்கையை ஜீவனோபாயமாக கொண்டுள்ள செய்கையாளர்கள் தாம் இதனால் பாரிய நஷ்டத்தை எதிர்நோக்கியுள்ளதாக தெரிவிக்கின்றனர்.
முன்னைய காலங்களில் இந்த நிலக்கடையானது அறுநூறு எழுநூறு ரூபாய்க்கு விற்கப்பட்டது. ஆனால் தற்போது இந்த அரசாங்கத்தின் இறக்குமதியால் முந்நூற்றம்பது நானூறு ரூபாய்க்கு தான் இப்போ வந்து அதுக்கும் கொடுக்க இயலாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
நிறைய கஷ்டப்பட்டு உற்பத்தி செய்தாலும் அதை வந்து சந்தைப்படுத்துகிற சந்தர்ப்பங்கள் சரி நிறைய குறைவாக இருக்குது. இது எங்களுக்கு கொஞ்சம் கூடுதலான விலைகளுக்கு எடுத்து கொஞ்சம் கூடுதலான சந்தர்ப்ப சந்தைப்படுத்தினா தான் மேலும் மேலும் நாங்கள் வந்து விவசாயத்தை ஊக்குவிக்கக்கூடிய மாதிரியாக இருக்குது.
தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் கச்சான் வண்டி போட்டு நாங்கள் இன்றைக்கு நானூறுரூவா கொடுக்க வேண்டிய கிடக்கு. அதுவும் பெரிய கஷ்டம்தான்.